ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, ஒரு சில கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரியாதையாக பேசு, மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 கமெண்ட் வந்துருச்சு. நான் ஒரு டைம் வந்தப்போ பேசாமல் விட்டுட்டு இப்போ 2-3 டைம் வந்துருச்சு. நான் யாரை மரியாதை இல்லாமல் பேசுனேன்னு எனக்கே தெரில. எங்கள் மாமனாரை வச்சு போட்டிருந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க. அவரை நான் எப்பயுமே வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன், வா போனாலும் நான் சொன்னதே கிடையாது. உங்களுக்கு அப்படி கேட்டிருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எல்லோரையுமே நான் மரியாதையாக தான் பேசுவேன். சக்தியை மட்டும்தான் வா போன்னு பேசியிருப்பேன். எங்கள் அம்மாவும் அப்படி தான் பேசுவேன். அது சின்ன வயசுலேருந்து நம்ம எப்படி கூப்பிட்டு பழகணுமோ அந்த மாதிரி தான் கூப்பிட முடியும். அதே மாதிரி நான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து நீ வா போன்னு தான் பேசி பழக்கம். அதனால் நான் அப்படி தான் கூப்பிட்றேன், அப்படி தான் கூப்பிட முடியும். யூடியூப்காக வந்து நம்ம மாற்றி கூப்பிட முடியாது. நம்ம எப்போவுமே எப்படி கூப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் கூப்பிட முடியும். யூடியூப் வீடியோ ஆன் பண்ணிட்டு மட்டும் வாங்க போங்கன்ட்டு வீடியோ கட் பண்ணிட்டு நீ வா போன்னு பேசுனா அது கரெக்டாக இருக்காது. இன்னொன்று சொல்லுவீங்க, அடுத்தவங்க முன்னாடியாவது மரியாதை கொடுத்து பேசலாம்ல அப்படின்ட்டு. நீ வா போங்கிறது எனக்கு அது அவ்வளோ கேவலமாக தெரில. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வாடா போடான்லாம் கூப்பிட்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, எப்படி எப்படியோ பேசுகிறாங்க. ஆனால் நான் நீ வா போன்னு சொல்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரில. நான் அப்படி கூப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சு. இப்போ 10, 12 முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அப்படி கூப்பிட்டு பழக்கம். அதனால் அதை வந்து மாற்றிக்க முடியாது. அது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் நீங்கள் வேணால் மாற்றிக்கோங்க உங்களை. ஏன்னா நான் அப்படி தான் கூப்பிடுவேன். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து டக்குன்னு வந்து வராது, அது மைண்டுக்கு வரல. நீங்கள் போங்கன்னு சொல்கிறது வந்து மைண்டுக்கு வரல. மற்றபடி யாரையும் நான் தப்பாலாம் பேசியிருக்க மாட்டேன். என் பெரியம்மாவையும் நீ வாப்போன்னு பேசி பழக்கம், அதனால கூப்பிட்றேன். பேச்சு வழக்கில் அப்படி பேசி பேசி அது வீடியோவில் டக்குன்னு அப்படி வந்துடுது. யோசிச்சு அட வீடியோ எடுக்கிறோம் நம்ம அப்படி பேசலாம் அப்படிங்கிறது என் மைண்ட் செட்டுக்கு வரல. மற்றபடி மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நான் எல்லாருக்குமே வந்து மரியாதை கொடுத்து பேசணும்னு தான் நினைப்பேன். ஸோ அப்படி யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் நீ வா போன்னு தான் சக்தி எப்போவுமே கூப்பிடுவேன். அதனால் அதை பற்றி நீங்கள் நினச்சிக்காதீங்க. எப்பவும் போலவே வந்து நான் பேசி பழக்கம் ஆயிடுச்சு. அதனால் வீடியோவில் ஒரு மாதிரி, வீடியோ கட் பண்ணிட்டு ஒரு மாதிரி நம்மளால் பேச முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நான் தவறான வார்த்தையை யூஸ் பண்ணி பேசியிருந்தா நீங்கள் சொல்லலாம். சும்மா நார்மலாக பேசுகிறதுக்கே வந்து மரியாதை கொடு மரியாதை கொடு மரியாதை கொடுன்னா இதுக்கு மேலே என்னங்க கொடுக்கறது? இப்படி தாங்க பேச முடியும். சரிங்களா? நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. உடனே திமிரா பதில் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. என் நேச்சுரல் அப்படி நான் சொல்லிட்டேன். அப்புறமா இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுண்டல் குழம்பு. டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா நல்லா இல்லை.
ரொம்ப கேவலமாகவும் இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைட்டு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு, சுண்டல் குழம்பு, ரசம், இவ்வளோதான் சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி கூட்டு பழக்கம் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி உங்களையெல்லாம் நான் வந்து அப்படி பேசலையே, அதனால் வந்து நீங்கள் யாரும் கோச்சிக்காதீங்க. அப்படி இல்லை நீங்கள் வீடியோவில் அப்படி தான் கூப்பிட்டு ஆகணுன்னா சொல்லுங்கள், அதையும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஒரு மாதிரி பதில் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லிட்டேன். ஓகே, அனைவருக்கும் குட் நைட், பாய்.